உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தஞ்சை நடுக்காவேரி காவல் நிலையம் முன்பாக இரண்டு பெண்கள் விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளனர். இந்த தற்கொலை முயற்சியில் வந்து இருபத்தி ஏழு வயதான கீர்த்தி என்பவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய தங்கை மேனகா வந்து அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் எதற்காக நடைபெற்றுள்ளது என்பதை பார்த்தால், கீர்த்திகா மேனகா அவர்களுடைய சகோதரர் தினேஷ் அவர்களை வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து பொய்யான வழக்கு பதிவு செய்து அவரை துன்புறுத்தியதாகவும், அதனை கண்டித்து சகோதரிகள் வந்து நியாயம் கேட்பதற்காக அங்கு சென்ற பொழுது அவர்களை தரந்தாழ்த்தி பேசியதாகவும், மன உளைச்சலுக்கும் ஆளாக்கியும் தற்கொலைக்கு முயற்சி செய்வதற்குமாக பேசியுள்ளதாக வந்து அவங்க தற்கொலை முயற்சி எடுத்து ம அந்த மருந்தை உட்கொண்டு இருபத்தி ஏழு வயதான கீர்த்திகா வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. மேனகா அவர்களுடைய சகோதரி மேனகா வந்து அரசு இந்த மருத்துவமனையில வந்து சிகிச்சை பெற்று கொண்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையை அறிந்து அங்குள்ள மக்களும் அமைப்பு சார்ந்தும் அதற்கான உரிய நீதியும் நியாயமும் கிடைக்கப்பட வேண்டும். இந்த தன் இந்த நீதிக்கு இந்த படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் மீது உரிய தக்க நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக வந்து அங்கு வந்து காவல்துறை அதிகாரிகளோட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டு அரசு மருத்துவமனையில் வந்து அங்கு சென்று கொண்டு ஒரு அங்கு கூச்சல் குழப்பமாக இருப்பதையும், அங்கு அவர்கள் கொடுக்கும் அந்த செய்தி ஊடகங்களுக்கு கொடுக்கும் பேட்டிகளையும் இப்பொழுது பார்க்கலாம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
வச்சுட்டு இப்போ இந்த எக்ஸாம் எழுதுகிற பொண்ணு இங்கே போனா அதான் இங்கே பண்ண.
சார் இங்கே பார்த்து சார். ஆ சொல்லுங்கள்.
சகோதரி கீர்த்திகா அவர்கள் ஆய்வாளர் சர்மிளா அவர்களுடைய சட்டமுரண் செயலை கண்டித்து மருந்து சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி செய்த போது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பாமல் ஆய்வாளர் சர்மிளா அவர்கள் அவரை தடுத்து மறைத்திருக்கிறார். உரிய நேரத்தில் அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிருந்தால் கூட அவர் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பு இருக்கு. மருத்துவ சிகிச்சை கொடுக்க முடியாத அளவிற்கு தடுத்திருக்கிறார் சர்மிளா ஆய்வாளர் அவர்கள். சர்மிளா ஆய்வாளர் இந்த நிகழ்வில் ஒரு கொலை குற்றவாளி. அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்திலே தண்டனை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த பொ- இன்னொரு இன்னொரு சகோதரி எப்படி இருக்காங்க?
உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறார். அவர் பிழைப்பாரா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது.
சார், உங்க பேர் சொல்லுங்க.
நான் தாசு கார்த்திகேயன், தமிழ் தேசிய முன்னேற்ற கழகம்.